நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கோச்சார கிரகங்களை எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிருவாரு அதுக்கடுத்தபயா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கண்ணிராசிலும் அதுக்கடுத்து வந்து சனி பகவான் ராசியில அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அவர் என்ன பண்ணுவாரு மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இழைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும் ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமா செய்யலாம் சில விஷயங்கள்ல எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கறக்காண்டிதான் இந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்ல முதல் முதல் பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாசத்துல நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய பீட்பேக் கொடுங்க ஏன்னா பீட்பேக் கொடுக்க கொடுக்கதான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் கன்னி ராசி நேர்களுக்கு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் நம்முடைய கன்னி ராசிக்காரர்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற போறாங்க அதாவது கண்ணீர் ராசிக்காரன் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம எல்லாரும் சொல்லுவோம் பார்த்துருப்பாங்க எல்லாருமே சொல்லுவாங்க உனக்கு என்னப்பா நீ கண்ணீர் ராசிக்காரனா இருப்ப கவலைப்படவே தேவையில்லை அப்படியே உன்னை சுற்றி எப்ப பார்த்தா பெண்கள் கூட்டம் இருக்கும் உன்னை சுற்றி எப்போ பார்த்தா ஆண்கள் கூட்டம் இருக்கும் அப்படின்னு பெண்களாக இருந்தால் ஆண்களையும் ஆண்களாக இருந்தால் பெண்களையும் இயற்பாடு சொல்லிடுவாங்க ஆனால் அதோடைய செயல்பாடுகள் உணவுபூர்வமா புரிந்து கொள்ளாமல் தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை மட்டும் வச்சுட்டு அவன் யார் உண்மையானவங்க உண்மையான பாசம் காட்டுறவங்க அப்படின்னு தெரியாம குழப்பத்துல ஒரு பதட்டமான அழுத்தத்தில் இருக்கிறது நம்ம கன்னிராசி என்பது தான் அதிகமா ஏன்னா நீ பெத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிருவீங்க ஓ கிட்ட உண்மையா பாசம் காட்டுறாங்க ரொம்ப அன்பா இருக்காங்க ஸோ அப்படின்னா அவன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃபாலோ பண்ணலாம் உறவுகள் இருந்தெல்லாம் உண்மையானவங்க நம்ம இவங்களுக்கு உதவி செய்யலாம் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல அப்படின்லாம் நீங்க நினைச்சிருப்பீங்க ஆனால் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைகளை பயன்படுத்தி கொள்ள உங்களை பயன்படுத்தியிருப்பாங்க ஸோ அதனால தான் உங்களை சுற்றி எப்போயுமே ஒரு கூட்டம் இருக்குது ஆனால் அந்த கூட்டத்தில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க உங்கள் கூட ஒரு அஞ்சு பேர் கூட இருக்கட்டும் ஐம்பது பேர் கூட இருக்கட்டும் அதில் பத்து பர்சன்டேஜ் தான் உங்கள் கூட ரியாலிட்டியாக இருக்கவங்க மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவைக்கு உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்கரேஜ் பண்ணி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணவங்க தான் அதிகமான நபர்கள் என்பது என்னுடைய கருத்து ஸோ சரியாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழ கமாற்றில் கொடுங்க ஸோ அப்படிப்பட்ட ஆற்றலும் திறமையும் கொண்ட நம்மளுடைய கண்ணிராசினியர்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்திலிருந்தே ஏதோ வாழ்கிறேன் ஏதோ இருக்கேன் ஏன் வாழ்கிறேன் எதுக்கு வாழ்கிறேன்னு தெரில இந்த அழுத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க அதுவும் இந்த ஒரு ஒன்பது மாசம் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு விடா பிரச்சனை கன்னிராசில பிறந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மன அழுத்தம் மிகப்பெரிய டாமினேஷன் ஏண்டா அப்படிங்கிற மாதிரி அழுத்தத்தை மாதம் மாசங்காலமா கொடுத்துருக்கு கிரகங்கள் டிசம்பர் எண்டிலிருந்த உத்தர நட்சத்திரத்தை கிரகங்கள் பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சேன ரெண்டரை மாசமா ஐயா முடியலை எங்க அப்பா என்ன புரிஞ்சுக்கிற மாட்டேங்க என் மகன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்க என் குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கான்னு அவங்களையே அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் ரொம்ப ஒரு அழுத்தத்தை கொடுத்துச்சு எதுக்கு இந்த இடத்துல இருப்போமா பெருசாம சிவனேன்னு சொல்லி போயிடுவோமா சித்தனா போயிடுமா சிவன் போக்குன்னு போயிடுமா ஒரு போய் பிளாட் படுறப்படுத்துக்கொண்டு தூங்கிடுவோமா வீட்டில் தூங்குறதுக்கு பெருசாம வீட்டுக்கு போகவே விருப்பம் இல்லைங்க அப்படிங்கிற வார்த்தைகளை உத்திர நட்சத்திரக்காரங்க கடந்த ரெண்டரை மாதமாக பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்குது இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக நான் சொல்கிற விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் மனசுக்குள்ளேயே சொல்லியிருப்பீங்க சுய ஜாதகம் வலிமை இல்லாமல் இருந்தால் இந்த கிரகம் உங்களை ஆளுமை கொள்ளும் போது என்ன ஆகும் உங்களுக்கு வெளிப்படையாக பேச வேண்டிய வார்த்தைகள் வந்துருக்கும் உலக வித்தியாசம் ஓகேவா ஸோ இந்த அழுத்தம் கவலை வருத்தம் இதெல்லாம் விலகிருமா என்னென்ன மாற்றங்கள்லாம் இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னா இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகள் பலவிதமான மகிழ்ச்சிகளை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் குழந்தைகள் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் உங்கள் குழந்தைக்காக காத்திருப்போங்க நம்மளால் குழந்தையுடைய செயல்பாடுகள் கிடைக்குமா கிடைக்குமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுற நம்மளுடைய ராசி பெண்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்கின்றன அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு நிறைய நாளை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி திருமணம் முடியவே மாட்டேங்கி ரொம்ப ரொம்ப போராடியாச்சு இந்த ஜனம் பார்த்தா அந்த அவங்க பொறுத்த இல்லைன்றாங்க நம்மகிட்ட பொறுத்த இருந்தால் அவங்க பொறுத்த இல்லைங்க ஏதாவது ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கு அல்லது குடும்பம் பிடிக்காம போயிருது இல்லை எங்களா அவங்க கேர் பண்ண மாட்டேங்க அப்படிங்கிற விஷயங்கள்ல திருமணம் தடைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு வருத்தப்படுற நேர்களாக நீங்க இருந்தால் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான முன்னேற்றமான காலங்களை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு பணப்பழக்கங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பணம் இல்லைங்கிற தட்டுப்பாடு இல்லாமல் பணப்பழக்கம் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை செயல்படுத்துவீங்க கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்ததிபதியான சுக்கர பகவான் உங்கள் ராசியை டைரக்டாக ஏழில் உட்காந்து உங்களை பார்க்கறது வந்து உங்கள் ராசியின் அதிபதியுமே சேர்ந்து இணைந்து பார்ப்பதுனால பண பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது விலக போகுது பணப்பழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதுக்கான வாய்ப்பு உண்டு புதிய தொழில் தொடங்கலாமா நான் புதிய தொழில் தொடங்கியல் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு காத்திருக்கீங்கன்னா ராசியில் சித்திர நட்சத்திரக்காரங்களும் அஸ்த நட்சத்திரக்காரங்களும் தைரியமாக தொடங்கிடலாம் அதே உத்திர நட்சத்திரக்காரங்களாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு தொடங்குவது ரொம்ப நல்லது தொடங்க வேண்டாம் நான் சொல்லலை அப்படி தொடங்கணும்னு ஆசைப்பட என்ன பண்ணோம் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குமா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஆற்றல் மார்ச் மாதம் கோச்சாக ரீதியான கிரகங்கள் மார்ச் மாதம் இறுதிக்குள் கொடுப்பதற்கான சூழ்நிலை தருகின்றன வீடு விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வீடு விற்கிறதுக்கு முயற்சி எடுத்து வீடு விற்க முடியல அப்படின்னு வீடை விற்று அதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்வு செல்வதற்கான வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு நிலங்கள் வாங்கி வைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உற்சவ ரீதியாக எனக்கிறங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்க போது உங்களுடைய மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லுவோம் பார்த்தீங்களா நீங்கள் யார்கிட்டாலும் போய் உடனடியாக பேசிடுவீங்க ஒரு பக்கத்துல பஸ்ல போனால் கூட என்ன பண்ணுவீங்க நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க அவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா எந்த ஊர் நீங்க என்ன பண்ணுறீங்கன்னு விசாரிச்சு பேசி ஒரு நட்பு வச்சுக்கிடுவீங்க ஆனா அந்த சில விஷயங்கள்ல கட்டாயமா நீ கவனமா இருக்கணும் ஒரு புதிய நட்பு உருவாகுதுன்னா அந்த நட்பில் கவனமா இருக்கணும் உங்களுடைய கௌரவத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல்கள் செயற்பாடுகள் கோற்றால ரீதியான கிரகங்கள் சில நேரங்களில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து விடும் ஸோ அதனால கொஞ்சம் யார்ட்ட பேசுறோம் என்ன பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிட்டால் வெற்றி உண்டு நம்மளுடைய கண்ணிராசி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு உங்களோட தனித்திறமையை நீங்க வெளியே கொண்டு வருவீங்க குடும்பத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்க மாமியார் மாமியார் வந்து நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்துக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து செயல்படுவாங்க பேசுவாங்க அது கணவர் மனைவிக்குள்ளே எதே பிரச்சனை இருக்குது அவங்க பேச மாட்டேங்கு என் கணவர் என்ன ஒரு வார்த்தை பேசினா போதும் நான் என் கணவர் கூட பேசினா மட்டும் போதும் நான் அப்படியே என் அன்பை நன்மை கொஞ்சம் வெளிப்படுத்துவேன் அப்படின்னா உறுதியாக இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுடைய கணவர் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன இந்த மாதத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா கண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க அதே போல் சின்ன சின்ன சளி இரும்பல்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ அந்த விஷயங்களை எதேன்னு பாதிப்பு இருந்தால் உறுதி என்ன பண்ணுங்கள் அருகில் இருக்கும் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லது இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அதாவது உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஸ்தலமாக இருந்தாலும் சரி அல்லது லாங்காக இருக்கக்கூடிய வழிபாண்மை எடுத்துக்கிட்டா சரி என்ன வழிபாடுனா பெருமாள் கோயிலுக்கு போங்க பெருமாள் கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க உறுதியாக வழிபாடு செய்வது மூலமாக நல்ல மாற்றங்கள் நல்ல விதமான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது சரி இது கிரகங்கள் கொடுக்குதுன்னு ஓகே இந்த நம்மளுடைய உத்தர நட்சத்திரக்காரங்க கவனமாக இருங்கன்னு சொன்னீங்களே கவனமாக இருக்கணும்னா என்னென்ன கவனமாக இருக்கணும் இதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கண்ணீராசியில் பிறந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் ஒரே ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் கருத்தை சொல்லிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்க எஸ்எம்எஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசின் அடிப்படையில் உள்ள கேள்விக்கு நீங்கள் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு வந்து மீள்வதற்கான வழிபாடை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கட்டாயமாக சொல்கிறேன் அதுக்கு எந்த கன்சல்டிங் ஃபீஸும் கிடையாது ஆனால் உங்களுடைய மனதில் உள்ள சுய கேள்விகள் உங்கள் ஜாதக ரீதியான முழு கேள்விகள் முழு விவரங்கள் உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவன காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டால் கட்டாயமாக கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு ஸோ அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்களுக்கு தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை பற்றி சொல்கிறேன் கண்டிப்பாக உங்களுடைய மேலான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நேரிலே தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் ஒற்றுமை எப்ப கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம ஏற்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் தவறு செஞ்சுட்டோமா அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்மளுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்தை வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தான் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து